குழந்தை பிறக்குது இல்ல, அது பிறந்ததுக்கு அப்புறம் நம்ம கண்ணுக்கு தெரியுது. அது பிறக்கக்கு முன்னாடி யாருக்கு தெரியுது? தேவனுக்கு தெரியுது. ஒரு பிள்ளை பிறக்கிறதுக்கு முன்னாடி அது தேவனுக்கு தெரிஞ்சிருது. தாயினுடைய வயிற்றில் உருவாக்கக்கூடிய வேலையை யார் தான் பார்க்கிறா? தேவன் தான் பார்க்கிறார். அந்த வேலையை டாக்டர் பார்க்கல. அந்த வேலையை யார் பார்க்கிறா? தேவன் பார்க்கிறாரு. அது கற்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னாடியே என் தேவன் அதை என்ன பண்றாரு? பரிசுத்தமாக்குகிறார். அப்ப நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், நீங்கள் புறம்பான ஒன்னதான் கண்ணால பார்க்க முடியும், என் தேவன் உள்ளார்ந்த மனிதனை கண்ணால் பார்க்க முடியும். ஒரு பிள்ளை பிறக்கிறதுக்கு முன்னாடியே என் தேவனால என்ன பண்ண முடியும்? பார்க்க முடியும். தம்பே உலகத்துக்கு போறடா, பத்திரமா இருந்துக்கடா அப்படின்னு சொல்லிட்டு பரிசுத்தமாக்கி அனுப்பிவிடுவார். நம்ம இங்க வந்து பாவம் செஞ்சிருவோம். புரியுது இல்ல? அப்ப இந்த உலகத்தில் வருவதற்கு முன்னதாகவே நீங்களும் நானும் யாரை பார்த்திருக்கோம்? தேவனை பார்த்திருக்கோம். அதான் பைபிள் சொல்லுது, உன்னை உலக தோற்றத்துக்கு முன்னாடி நான் பெயர் சொல்லி அழைச்சேன், உள்ளங்கையில வச்சிருந்தேன். இதெல்லாம் எப்படி சொல்றாரு? இப்ப எல்லாரையும் என் தேவன் என்ன பண்றாரு? பார்த்திருக்கிறார். இப்ப உள்ளார்ந்த மனிதனை பார்க்கக்கூடிய ஆற்றல் அவருக்கு இருக்குது. இங்க உங்களெல்லாம் எப்படி பார்ப்பாருன்னு நினைக்கிறீங்க? பச்சை கலர் ட்ரெஸ், சோப்பு கலர் அப்படி பார்க்க மாட்டார். உள்ளார்ந்த மனிதனை தான் தேவன் பார்ப்பார். அல்லேலூயா. இங்க இருக்கக்கூடியவருடைய உள்ளான மனிதனை பார்க்கிற போது என்ன தெரியும்னு நினைக்கிறீங்க? என்ன தெரியும் நினைக்கிறீங்க? பாவம் தான் தெரியும், வேற ஒண்ணும் தெரியாது. பாவம் மட்டும்தான் தெரியும். உங்க சிந்தனையில் வரக்கூடிய பாவங்கள் அங்கதான் என்ன பண்ணிட்டு இருக்கு? சேவ் பண்ணி வச்சிருக்கிறீங்க. உங்களுடைய செயல்களினால் வரக்கூடிய பாவமும் அங்கதான் சேவ் பண்ணி வச்சிருக்கீங்க. ஒரு மனுஷனை பார்க்கிற போது ஒரு பாவ கொடவுனா தான் அவருக்கு தெரியும். வரான் பாரு, இங்க பாரு, எவ்வளவு பாவம்னு பாரு, அங்க பாரு அப்படின்னு சொல்லி சுத்தி முத்தி எல்லாரும் எப்படிதான் தெரியும்? பாவம் நிறைந்தவர்களாக தான் என்ன பண்ண என் தேவனுடைய கண்ணுங்களுக்கு தெரியும்.